எங்கள் சிவபெருமான் இல்லாத இடம் ஏது? அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமா இருக்கிற ஒரே தலைவன் எங்கள் சிவன். அதனால சிவபெருமானை தவிர நாங்க வேற யாரையும் வழிபடுவதில்லை. சிதம்பரத்துல கதி தருவேன் என்று இந்த கையை அப்படி காட்டுறாராம். கை காட்டி அழைத்திடும் இதுதானோ தில்லை ஸ்தலம், இதுதானோ தில்லை ஸ்தலம். சிதம்பரமே இங்க தானே. அந்த மாதிரி இப்படி கும்பிட சொல்லித்தரதுக்கு ஒரு பிராக்டிஸ் பண்ண வேண்டியதா இருக்குது. நடராஜா நடராஜா தியாகராஜா. இப்ப பார்க்கலாம். நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா.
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 சொல்லுங்க. சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா. சிவராஜா சிவராஜா
சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா.
நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா.
நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா.
ராஜா நித்திய நர்த்தன நடராஜா, நித்திய நர்த்தன நடராஜா.
நித்திய நர்த்தன நடராஜா.
சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா. சிவராஜா சிவராஜா சிவகாமி
சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா.
நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா. நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா.
நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன
நித்திய நர்த்தன நடராஜா. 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 நித்திய நர்த்தன நடராஜா.
நடராஜா.
அவ்வளோதான், 2 நிமிஷம். சிதம்பரமே போக வேண்டிய அவசியம் இல்லை. திருவாதிரைக்கு சிதம்பரம் போகலன்னா இந்த குறை நிவர்த்தி ஆகி போச்சு இப்போ.